எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனே தெரியலங்க. எனக்கு வாய்த்த கணவன், எனக்கு வாய்த்த மனைவி சரியில்லை. எல்லோருக்குமே, சிலருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. நம்மில் அனைவருமே Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனே தெரியலங்க. இப்படியாப்பட்ட பிள்ளைங்க வந்து எனக்கு வாச்சிருக்காங்க. எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனோ தெரியல. எனக்கு வாய்த்த கணவன், எனக்கு வாய்த்த மனைவி சரியில்லைங்க. நான் செஞ்ச பாவம் தாங்க இப்போ அனுபவிக்கிறேன். எந்தெந்த ஜென்மத்துல நான் என்ன பாவம் செஞ்சனோ தெரியலங்க. ஒட்டுமொத்தமா நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இது நம்மில் எல்லோருக்குமே, சிலருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. நம்மில் அனைவருமே எப்பவாவது ஒரு சமயத்துல இந்த வார்த்தைகளை நாம் உபயோகப்படுத்தி தான் இருப்போம். சின்ன வயசுல இருந்தே என்ன பாவம் பண்ணணும் தெரியலங்க, இப்படி ஒரு டீச்சர் வந்திருக்காங்க, என்ன அடிச்சே கொல்றாங்க படிக்கலன்னு சொல்லிட்டு. என்ன பாவம் பண்ணணும் தெரியலங்க, என் ஃப்ரெண்ட்ஸே எனக்கு சரியா அமையல. நான் போன ஜென்மத்துல நிறைய மத்தவங்கள துரோகம் பண்ணி ஏமாத்தி இருப்பேன் போல தெரியுதுங்க. இந்த ஜென்மத்துல என்னன்னே தெரியல, எனக்கு வர்றதெல்லாம் அதே மாதிரியே இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் அடிக்கடி நாம நம்மை அறியாமலேயே இந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்திடுவோம். இல்ல யாராவது ரொம்ப நாளா உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் அவங்க சொல்லுவாங்க, நான் பண்ண பாவத்தை தாங்க இப்ப அனுபவிக்கிறேன், நான் யாரை குறை சொல்றது, என்னதான் நான் குறை சொல்லிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஏற்கனவே நமக்கு பல பிறவிகள் இருந்தது அப்படின்றத நம்மளுடைய மனசு ஒத்துக்குது, நம்புது. நாம வெளி உலகத்திற்காக என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனா நம்ம மனசுக்கு தெரியும், வாழ்நாள்ல என்னைக்காவது ஒரு முறை அதை நம்ம நினைச்சிருப்போம், கடந்து வந்திருப்போம். நான் ஏதோ ஜென்மால பாவம் பண்ணியிருக்கேங்க, அதனாலதான் இப்படி அனுபவிக்கிறேன். அப்ப இதன் அர்த்தம் என்ன? எனக்கு ஏற்கனவே பல பிறவிகள் இருந்துள்ளது, நான் பல பிறவிகள் பிறந்திருக்கேன். அப்ப ஏற்கனவே நான் பிறந்த பிறவியில நான் செய்த ஏமாற்றம், துரோகம் இப்ப நான் அனுபவிக்கிறேன். அப்ப நான் அடுத்த பிறவியில கஷ்டப்படாம இருக்கணும் அப்படின்னா இப்ப நல்லது செய்யணும் இல்லையா?
போன பிறவி எனக்கு இருந்தது என்பதை ஒத்துக்கொள்ளக்கூடிய நம்முடைய மனம் ஏன் நமக்கு அடுத்த பிறவி இருக்குதுன்றதை நம்ப மாட்டேங்கிறோம்? அப்ப நம்மளுடைய மனித மனம் எப்பவுமே கடந்த காலத்துலதான் நிறைய சிக்குண்டு கிடக்கிறோம். போன பிறவி எனக்கு இருக்குது அப்படின்றத நாம எப்ப நம்ப தொடங்கிட்டோமோ நிச்சயமாக நமக்கு அடுத்தும் பிறவிகள் இருக்கு அப்படின்றத நம்பணும். அப்ப அடுத்த பிறவிலையும் நான் பிறந்து போன ஜென்மத்துல நான் என்ன பண்ணணும் தெரியல, இப்படி கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லாம இருக்கணும்னா இந்த பிறவியில அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு அவை மூதாட்டி சொன்ன மாதிரி நமக்கு கிடைத்த இந்த மனித பிறவியில முடிந்த வரை நாம மற்றவங்களுக்கு நல்லது செய்யறோமோ இல்லையோங்க, தொல்லை பண்ணாம இருந்தாலே போதும். நம்ம நான் பெருசா நம்ம அப்படியே வாரி வழங்கணும், அன்னதானம் பண்ணணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும், அவங்களுக்கு நல்ல அழகழகா ட்ரெஸ் வாங்கி தரணும் இல்லை, செஞ்சா ரொம்ப நல்லது. ஆனா மற்றவங்களுக்கு தொல்லை தராம வாழ்வதே மிகவும் சால சிறந்தது. அடுத்த ஜென்மம்னு எனக்கு ஒண்ணு இருந்து இந்த பிறவியில் நான் புலம்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி அடுத்த பிறவியிலும் நான் புலம்பாமல் வருத்தப்படாம நிம்மதியா சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், அழகான மனைவி, அற்புதமான ஒரு கணவன், நல்ல பிள்ளைகள் எல்லாமே எனக்கு வாய்க்கணும் அப்படின்னா இந்த பிறவியில் முடிந்தவரை நல்லது செய்வோம். நல்லது செய்ய முடியலன்னா தொல்லை கொடுக்காம இருப்போம். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.